AIADMK Bharatiya Janata கூட்டணி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஒரு சிறப்பான கூட்டணி அமையும், வலுவான கூட்டணி அமையும். 2024 மட்டுமல்ல, 2026 அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும். 2026 பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை குழப்பி இன்றைக்கு அச்சத்தின் அடிப்படையில், பயத்தின் அடிப்படையில் இன்றைக்கு அதிமுக பிஜேபி பி டீமா செயல்படுவதாக குற்றம் சுமத்துகிறார். அது முற்றிலும் உண்மை அல்ல.
2026ஐ பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி, நான் சொல்கிறதை நீங்கள் எழுதி வச்சுக்கங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலைமையில் எந்த கட்சியும் தனியாக இங்கே ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் 500 550 நாள் இருக்குது. நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 2026 தமிழக அரசியலில் முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போகிறோம்.
2026 அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குமா பிஜேபி?
நான் பேசுகிறத பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்கள் கூட்டணி வைக்கணும் பையனை.
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஒரு சிறப்பான கூட்டணி அமையும், வலுவான கூட்டணி அமையும். 2024 மட்டுமல்ல, 2026 அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும். 2026 பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன். இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை குழப்பி இன்றைக்கு அச்சத்தின் அடிப்படையில், பயத்தின் அடிப்படையில் இன்றைக்கு அதிமுக பிஜேபி பி டீமா செயல்படுவதாக குற்றம் சுமத்துகிறார். அது முற்றிலும் உண்மை அல்ல.
2026ஐ பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி, நான் சொல்கிறதை நீங்கள் எழுதி வச்சுக்கங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலைமையில் எந்த கட்சியும் தனியாக இங்கே ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் 500 550 நாள் இருக்குது. நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 2026 தமிழக அரசியலில் முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போகிறோம்.
2026 அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குமா பிஜேபி?
நான் பேசுகிறத பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்கள் கூட்டணி வைக்கணும் பையனை.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.